கொடைக்கானல்ல நீங்க கப்புலா ரெண்டு பேர் வந்தாலும் சரி, இல்ல 25 பேர் வந்தாலும் சரி, ஜஸ்ட் 1400 per பர்சனுக்கு ரூம் ஸ்டே, ஃபுட், டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்னு எல்லாமே இன்க்ளூடட்.
இதுக்கு நீங்க கொடைக்கானல்ல இருந்து யாருமே பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணாத அட்டுவம்பட்டின்ற ஒரு சில்லான கிராமத்துக்கு வந்தா போதும். உங்களுக்கு பிரீமியம் இன்டீரியர்ஸ்ல டிவி, வைஃபை, முக்கியமா இண்டிவிஜுவல் பால்கனியோட ரூம்ஸ் கொடுத்துருவாங்க with for complete privacy.
private screen
அதுலயும் இந்த சூட் ரூம்ஸ்லாம் புக் பண்ணீங்கன்னா ரெண்டு சைடும் பேனோரமிக் மவுண்டன் வியூஸோட பீஸ்ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நைட்டு ரூஃப் டாப்ல கேம்ப் ஃபயர், டிஸ்கோ மியூசிக், டின்னர்னு பசங்களோட செம்ம வைப்ல ஃபன்ஃபில்டா போகும்.
பயங்கர குளிரா இருக்கு.
அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் சர்வ் பண்ணிடுவாங்க. நீங்க 20 to 30 members family trip or office trip மாதிரி பிளான் பண்றீங்கன்னா என்டையர் ப்ராப்பர்ட்டியுமே புக் பண்ணிக்கலாம். அண்ட் கார்ப்பரேட் மீட்டிங்ஸ்க்கான ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடைக்கானல்ல போன இடத்துக்கே போகாம வாட்டர் ஃபால், ட்ரெக்கிங், வியூ பாயிண்ட்னு புதுசா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லபோனி ஹவுஸ் ஒரு தரமான ஸ்பாட். புக்கிங் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.